Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். அமெரிக்காவில் ஆட்சியை பிடிச்சிருக்கிறாரு இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமியர் ஜோஹ்ரான் மம்தானிங்கிறவர். ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவை இப்போ ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ட்ரம்பை வந்து அலற விட்டுருக்காரு. அந்த ட்ரம்புக்கு கட்சியான குடியரசுக் கட்சி வேட்பாளரை படுதோல்வி அடைய வச்சிருக்கிறாரு. அமெரிக்க மக்கள் வந்து மதம் ஆச்சரியங்கள் இல்லாமல் இந்திய வம்சாவளியாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமை அமெரிக்காவுடைய உச்சபட்ச அதிகார பீடத்தில் போய் உட்கார வச்சிருக்காங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா அவருடைய சிறப்பான சுறுசுறுப்பான செயல்பாடு, திறமையான பேச்சு, அவருடைய மத நல்லிணக்கமான ஒரு ஈடுபாடு தான் இந்த zohran mamdani மேலே அமெரிக்க மக்களுக்கு அவ்வளோ பெரிய பிரியத்தை கொடுத்துருக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு இந்தியாவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த பாரதிய ஜனதா கட்சியில் ஒருவர் கூட முஸ்லீம் இல்லைங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் 30 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய இந்த நாட்டில் ஒரு எம்பி கூட பாஜகவில் இல்லை. அதை விட இன்னும் கொடுமை என்னன்னா பாஜகவுடைய மந்திரி சபையில் ஒரு முஸ்லீம் கூட அமைச்சர்கள் மந்திரிகள் இல்லை. அப்போ 30 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த முஸ்லீம் மக்களுக்கு இந்தியாவில் எந்த அதிகாரத்தையும் கொடுக்காம ஆட்சி நடத்துகிற பாஜக எங்கே? யூத கிறிஸ்தவ மக்களாக இருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவில் இந்தியாவை சேர்ந்த ஒரு முஸ்லீமை வந்து மேயராக்கியிருக்கு, நியூயார்க் மேயராக்கியிருக்கிற அந்த மக்கள் எங்கேங்கிற ஒரு வியப்பான செய்தி தான் இன்னைக்கு இந்தியாவில் எந்த தொலைக்காட்சியை திறந்தாலும் பேசக்கூடியதாக இருக்குது. இந்தியா மட்டுமல்ல, உலகமே இன்னைக்கு இதை பேசிக்கிட்டு இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு, எப்படி இந்த zohran மம்தானிக்கு இவ்வளோ பெரிய ஆதரவு கிடைச்சிச்சு, அமெரிக்க மக்கள் வந்து எப்படி ஒரு முஸ்லீமை வந்து தங்கள் நாட்டுடைய உச்சபட்ச ஒரு அதிகாரத்தை கொண்டு வந்து வச்சாங்கங்கிற செய்தியெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இந்திய வம்சாவளியை சேர்ந்த இந்த zohran mamdani இருக்காரு, இவருடைய தாயார் பெயர் வந்து மீரா நாயர். இந்த மீரா நாயர் இந்து மதத்தை சேர்ந்தவங்க. இந்த மீரா நாயர் என்ன பண்றாங்க, உகாண்டாவில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உகாண்டாவில் படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க கூட படிக்கிற இன்னொரு சக தோழர் தான் மஹமூத் மம்தானிங்கிற ஒரு இளைஞர். இந்த மஹமூத் மம்தானிக்கும் மீரா நாயருக்கும் காதல் ஏற்படுது. காதல் ஏற்பட்டு ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி திருமணம் பண்ணிக்கிட்ட அந்த தம்பதிக்கு பிறந்த மகன் தான் இந்த zohran mamdani. இந்த zohran mamdani பிறந்தது மகன் வந்து சுறுசுறுப்பாகவும் ஆற்றல் உள்ளவளாகவும் அறிவான பிள்ளையாகவும் இருக்கிறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் zohran மம்தானிக்கு 7 வயசு இருக்கிறப்பவே இந்த மீரா நாயர் அவர்களும் மஹமூத் மம்தானியும் என்ன பண்றாங்க, அந்த அமெரிக்காவுக்கு புலம்பெயர்றாங்க. அமெரிக்கா நாட்டில் போய் செட்டில் ஆகிறாங்க, நியூயார்க்கில் போய் செட்டில் ஆகிறாங்க. அப்புறம் செட்டில் ஆகிறவங்க என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மகன் zohran mamdaniயை வந்து அந்த பிரான்ஸ் அறிவியல் உயர்நிலைப் பள்ளியில் வந்து படிக்க வைக்கிறாங்க. அந்த உயர்நிலை பள்ளியை படிப்பை முடிச்சு 7 வயசுல தான் போகிறார். நல்லா புரிஞ்சுங்க, 7வது வயசுல தான் அமெரிக்காவுக்கே அந்த குடும்பம் போகுது, இவருடைய 7வது வயசுல. அதுக்கு பின்னாடி போர்டோயின் கல்லூரியில் வந்து ஆப்பிரிக்க மக்களை பற்றிய ஆப்பிரிக்க ஆய்வுகளில் வந்து டாக்டரேட் பட்டம் பெறுறாரு இந்த zohran mamdani. அதுக்கு பிறகு இப்போ 7 வருஷங்களுக்கு முன்னாடி 2018ஆம் வருஷம்தான் அமெரிக்காவுடைய நேச்சுரலைஸ்டு சிட்டிசன் ஆகிறாரு இந்த zohran mamdani. இப்போ 7 வருஷத்துக்கு முன்னாடி சிட்டிசனாகவே ஆகிறாரு. அப்படி ஆகிற அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சிறந்த நற்பண்பு உள்ளவராக இருக்கிறாரு, மனித நேயம் உள்ளவராக இருக்காரு, மத நல்லிணக்கம் உள்ளவராக இருக்கிறாரு, மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்காரு, ஏழை மக்களுக்கு மேலே கரிசனம் காட்டக்கூடியவராக இருக்கிறாரு. இப்படி அவருடைய நற்பண்புகள் ஒரு பக்கம் இருக்க, இவர் என்ன பண்றாரு, இவருடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி டெமோக்ராட் பார்ட்டிங்கிற ஜனநாயக கட்சியில் போய் சேர்றாரு. அது என்ன Democrat party? Barack Obama, Joe Biden, இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ் போன்றவங்களாம் இருந்தாங்கல்ல, அந்த கட்சியில தான் இவர் இணைஞ்சுக்கிறாரு. ஏன்னா இவரும் இந்திய வம்சாவளி தான். இணைஞ்சுக்கிட்டு என்ன பண்றாரு, அந்த கட்சியில முழு நேர அரசியல்வாதியா பயணிக்கிறாரு, நிறைய பேசுறாரு. இவருடைய பேச்செல்லாம் வியப்புகளை ஏற்படுத்துது. இப்போ இதை பார்க்குறப்ப வந்து ஒருவேளை Barack Obama, Joe Biden, Kamala ஹாரிஸுங்களோட பொறாமோட வந்திருக்கும். ஆகா, இவர் நம்மளுக்கு மேலே டாப்பில் போகிறாரு, டாப் கியரில் அப்படின்னு நம்ம உள்ளே நினச்சிருக்கலாம். இருந்தாலும் அவருடைய புகழை, அவருடைய உயரத்தை அவர்களால் தடுக்க முடியலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அமெரிக்காவுடைய நியூயார்க் சிட்டி டிஸ்ட்ரிக்டல் 36ங்கிற அந்த ஒரு தொகுதி, எம்எல்ஏ தொகுதி போன்ற அந்த தொகுதியில் இவர் 3 தடவை போட்டி போட்டு இவர் வெற்றி பெறுறாரு, தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவருடைய சேவையெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்படி இருக்கிறப்ப இவர் என்ன பண்றாரு, எந்த இடத்துலையும் தான் ஒரு முஸ்லீம்ங்கிறத மறைக்கிறது இல்லை, நல்லாவே வெளிப்படுத்தி பேசுறாரு. இஸ்லாத்தில் உள்ள, முஸ்லீம் மதத்தில் உள்ள, குரானில் உள்ள நற்பண்புகளை எடுத்து சொல்றாரு. மற்ற மதங்களை எல்லாரும் மதிக்கணும், எல்லாரும் அண்ணன் தம்பிங்கிற மாதிரி உள்ள ஒரு கருத்தை அதிகமாக பேசுறாரு. சமத்துவத்தை பேசுறாரு, ஏற்றத்தாழ்வுகள் இல்லைங்கிறாரு. அதையெல்லாம் விட ஒரு படி மேலே போய் சொல்றாரு, இந்தியா ஒரு சிறந்த நாடு, இந்தியாவை ஆண்ட ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து நிறைய மக்களுக்காக செஞ்சிருக்காரு, ஜவஹர்லால் நேரு அவர்களை புகழ்ந்து பேசுறாரு. இப்படி இவருடைய பேச்சும் இவருடைய திறமையும் இவருடைய நல்ல எண்ணமும் அமெரிக்க மக்களுக்கு இவர் மேலே என்ன ஆச்சு, மிகப்பெரிய மரியாதையை உண்டாக்கிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த அமெரிக்காவுடைய மிகப்பெரிய குறிப்பிட்ட நகர அந்த நியூயார்க்குக்கு வந்து மேயர் தேர்தல் வருது. இப்போ இதில் யாரை வேட்பாளராக நிறுத்துறது என்று அந்த டெமோக்ராட் பார்ட்டி முடிவெடுக்கிறப்ப ஒரு போட்டிக்கு ஒருத்தர் வர்றாரு, ஆண்ட்ரியோ கியூமோங்கிறவர், நான் நிற்கிறேங்கிறாரு. இப்போ அமெரிக்கா வழக்கம் என்னன்னா, ஒரே கட்சியில் ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்கன்னா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, ஓட்டெடுப்பு விடுவாங்க கட்சிக்குள்ள. அதில் யாருக்கு அதிகமான ஆதரவு வருதோ அவரை தான் நிற்க வைப்பாங்க. அப்படி விடுறப்ப அதிகமான பேருடைய ஆதரவு இந்த முஸ்லீம் இளைஞர் zohran mamdaniக்கு வருது, ஆண்ட்ரியோ கியூமாவுக்கு கிடைக்கல. உடனே இந்த ஆண்ட்ரியோ கியூமா என்ன பண்ணுறாரு, அந்த கட்சியை விட்டு விலகி சுயேட்சையாக போட்டிடுறாரு. தன் கட்சியை சேர்ந்த மம்தானியை எதிர்த்தே போட்டிடுறாரு. இப்படிப்பட்ட நிலை இங்கே இருக்கிறப்ப இப்போ ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய குடியரசுக் கட்சி ட்ரம்ப் இருக்காருங்கள, டொனால்டு ட்ரம்ப், அவருடைய குடியரசுக் கட்சி சார்பில் கார்டி சில்வாங்கிறவரை ட்ரம்ப் நிறுத்துறாரு. நிறுத்திவிட்டு அவர் என்ன நினைக்கிறாரு, ட்ரம்ப் ஒருபடி மேலே போயிட்டு எக்காரணம் கொண்டு இந்த zohran mamdaniயை ஜெயிச்சு வைக்கக்கூடாது, காரணம் அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், அது மட்டும் இல்லாமல் அவர் முஸ்லீமு, இவரை ஜெயிக்க விடவே கூடாதுன்னு ஒரு மத வெறியோடு அவர் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு யூத வம்சாவளியை சேர்ந்தவர் அந்த டொனால்டு ட்ரம்ப். அவர் எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணுறாருன்னா மக்கள்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் இந்த zohran mamdaniக்கு மட்டும் ஓட்டு போட்டுறே போட்டுறாதீங்க, இவருக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா அவர் இந்த அமெரிக்காவே முஸ்லீம் நாடாக்கிட்டு போயிடுவார், அவர் மோசமான ஆள், இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், முஸ்லீம்னு சொல்லி துவேச பிரச்சாரங்களை பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதையெல்லாம் கேட்ட மக்கள் பார்க்குறாங்க, இல்லையே அவர் பேச்சில் அப்படி ஒன்றும் இல்லையே, அவர் நல்லிணக்கத்தை பேசுகிறாரு, சமத்துவத்தை பேசுகிறாரு, மனிதநேயத்தை பேசுகிறாரு மம்தானி, அவரை பற்றி இப்படி மட்டமாக வந்து டொனால்டு ட்ரம்ப் பேசுகிறாரேன்னு வருத்தப்படுறாங்க. வருத்தப்பட்ட மக்கள் வந்து அந்த zohran mamdani என்ன சொல்கிறாருங்கிறதையும் கவனிக்கிறாங்க. அப்போ அந்த zohran mamdani என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களுக்கான விஷயங்களை எடுத்து பேசுகிறாரு. அவர் சொல்கிறாரு, நான் ஜெயிச்சா, யாரு zohran mamdani சொல்கிறாரு, நான் ஜெயிச்சா இந்த அமெரிக்காவில் உள்ள இந்த நியூயார்க் நகரத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கான வாழ்வாதாரம் உயர பாடுபடுவேன், நகரம் முழுக்க இலவச பேருந்து விடுவேன். பாருங்க, தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்ட திட்டத்தை அமெரிக்காவில் இந்த முஸ்லீம் இளைஞர் zohran mamdani அறிவிக்கிறார். எப்படி? நகரம் முழுக்க நான் இலவச பேருந்து விடுவேன், ஏன்னா ஏழை மக்கள் வந்து தங்களுடைய வருமானத்தை பெரும் பகுதியை வந்து பயணத்துக்கு கொடுக்குறாங்க, நான் இலவச பேருந்து விடுவேன். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு உதவித்தொகை கொடுப்பேன். இப்போ இங்கே கொடுக்குறோம்ல அது மாதிரி உரிமை தொகை, அதே மாதிரி அவர் இங்கேயும் சொல்கிறாரு, சொல்லிட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி நியூயார்க்கில் வந்து பெரும்பாலும் வாடகை அதிகம். இப்போ நியூயார்க்கில் உள்ள வீடுகளுக்கெல்லாம் வாடகை கண்ணாப்பின்னான்னு இருக்கும், சின்ன வீடாக இருக்கும், இந்திய மதிப்பில் 3 லட்சம் 4 லட்சம் மாத வாடகையாக இருக்கும். அதை வந்து இந்த zohran mamdani சொல்கிறார், நான் ஆட்சிக்கு வந்துட்டா அந்த வாடகையெல்லாம் குறைச்சி கட்டுப்படுத்திடுவேன், அநியாய வாடகை வாங்குகிற அந்த பில்டிங் ஓனரையெல்லாம் கட்டுப்படுத்தி அவங்களுக்கு சட்டத்தை கொண்டு வந்துடுவேன். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க செலவில் நிறைய வீடுகளை கட்டி ஏழை எளிய மக்களுக்கு குறைந்த வாடகையில் வீடு கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் 5 ரேஷன் கடை, பெரும்பாலும் இங்கே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் இருக்குது, அநியாய விலைகள் இருக்குது. அரசாங்க தரப்பில் ரேஷன் கடைகள் மாதிரி கிராசரி சென்டரை திறந்து மலிவு விலையில் வந்து வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை ஜாமான்லாம் கொடுப்பேன். 5 வயசு குழந்தை வரைக்கும் கவர்மெண்ட்டே பராமரிப்பு எடுத்துக்கிறோம், கர்ப்பிணி பெண்களுக்கு கவர்மெண்ட்டே பராமரிப்பு எடுத்துக்கிறோம்னு சொல்லி இப்படி ஏழை எளிய மக்களுக்கான சலுகையெல்லாம் செய்வேன்னு இவர் சொன்ன உடனே மக்கள் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. டொனால்டு ட்ரம்ப் மதவெறியாக பேசுகிறாரு, இவரும் மக்கள் வழியாக பேசுகிறாரு, இவர் தாண்டா நம்மளுக்கு வேணும்னு சொல்லி பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்குறாங்க. அந்த மம்தானி, முஸ்லீம் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த மம்தானி 50.4% வாக்குகள் வாங்கி மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சு இன்றைக்கி மேயராயிருக்கிறாரு. அவரை எதிர்த்து போட்டிவிட்ட அந்த ஆண்ட்ரியோ கியோமா 41% வாங்கி தோல்வி அடைகிறாரு. அவரை எதிர்த்து போட்டியிட்ட ட்ரம்புடைய அந்த குடியரசுக் கட்சி வேட்பாளர் கர்டி சில்வா வெறும் 7% வாட்சி வாங்கி படுதோல்வி அடைகிறாரு. இதுலேருந்து என்ன நமக்கு தெரிய வருதுன்னா, மக்கள் வந்து மதங்களை பார்க்கல, மதவெறியை பார்க்கல, சரியான ஆட்சியாளர்களையும் நேர்மையாக உள்ளவங்களை தான் பார்க்குறாங்க. இப்போ உலகம் பூரா இப்போ இந்தியாவை எப்படி பார்க்குது? 30 கோடி இந்தியாவில் முஸ்லீம்கள் வாழ்கிறாங்க. இப்படி 30 கோடி முஸ்லீம்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் இந்த பாஜக ஒருவரை கூட எம்பி ஆக்கலையே அப்படின்னு பார்க்குறாங்களா இல்லையா? பாஜகவுடைய ஆட்சி நடக்குது, அந்த ஆட்சியில் 30 கோடி மக்கள் பிரதிநிதியாக ஒரு முஸ்லீம்க்கு கூட மந்திரி சபை கொடுக்கலையேங்கிறத கவனிக்கிறாங்களா இல்லையா? இப்படிப்பட்ட இந்திய நாட்டில் உள்ள ஒரு வம்சாவளியை சேர்ந்த ஒரு முஸ்லீமுக்கு அமெரிக்காவில் அதிகாரமிக்க மேயராக தேர்ந்து செஞ்சிருக்கக்கூடிய அமெரிக்க மக்களுடைய செயலை வந்து இன்னைக்கு இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் பாராட்டுறது மட்டும் இல்லாமல் உலகமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட மதமாச்சரியம் இல்லாத மதச்சார்பற்ற மனிதநேயமிக்க நல்லிணக்கமான அரசியல் தான் வரணுங்கிறதான் மக்கள் விரும்புகிறாங்கிறதுக்கு இது ஒரு சாட்சி. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த உள்ளத்தோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் நாட்டில் எந்த பக்கம் நடந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த உள்ளத்தை உள்ளபடி சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.